Puducherry அருகே அரசியல் பிரமுகர் கொல்லப்பட்ட வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட அனைவரையும் விடுவித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. puducherry அருகே உள்ள திருபுவனை பகுதியை சார்ந்தவர் வேலழகன். அரசியல் கட்சியின் பிரமுகரான இவர் பிரபல தனியார் மின்சாதன வீட்டு உபயோகப் பொருட்கள் நிறுவனத்தில் பணியாளர் ஒப்பந்ததாரராக இருந்தார். இந்நிலையில் திருபுவனை பகுதியில் கடந்த 2017ஆம் ஆண்டு வேல் அழகனை மர்ம கும்பல் வெட்டி கொலை செய்தது. இதுகுறித்து திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு சிலரை கைது செய்தனர். அதன் பின்னர் வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. அதன்படி வேலழகன் கொலை வழக்கில் 8 பேர் மீது puducherry மாவட்ட நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். கொலை வழக்கு விசாரணை நிறைவடைந்ததை அடுத்து இந்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட அனைவரையும் போதிய ஆதாரங்கள் இல்லாததால் விடுவித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ரெயின்போ நகரில் நடந்த 3 பேர் கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த ரவுடி நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் அவரை போலீசார் காவலில் எடுத்து விசாரிக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். puducherry உழவர்கரையை சார்ந்த தெஸ்தான் மகன் ரிஷி வயது 21, திடீர் நகரை சார்ந்த தேவா வயது 21, ஜே ஜே நகரை சார்ந்த ஆதித்யா வயது 20 ஆகியோர் கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவில் பாழடைந்த வீட்டில் கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக பெரிய கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து ரவுடி சத்யா உள்ளிட்ட 13 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய முக்கிய நபரான சத்யாவின் சகோதரர் சங்கர் வயது 33 தலைமறைவாக இருந்து வந்தார். அவரை போலீசார் தேடி வந்தனர். போலீசார் தேடுவதை அறிந்த அவர் puducherry நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அவரை 15 நாட்கள் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இதனிடையே மூவர் கொலை வழக்கில் முக்கிய நபரான சங்கரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க முடிவெடுத்துள்ள பெரியகடை போலீசார் அதற்கான நடவடிக்கையை எடுத்து வருகின்றனர். புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு காரில் மதுபாட்டில்கள் மற்றும் சாராய பாக்கெட்டுகள் கடத்திய நபரை போலீசார் கைது செய்தனர். கோட்டக்குப்பம் மதுவிலக்கு அமல் பிரிவு இன்ஸ்பெக்டர் மீனா தலைமையில் போலீசார் நேற்று puducherry திண்டிவனம் சாலையில் தைலாபுரம் சந்திப்பில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புதுச்சேரியிலிருந்து திண்டிவனம் நோக்கி சென்ற இனோவா காரை மடக்கி சோதனை செய்தனர். அதில் puducherry மது பாட்டில்கள் சாராயம் கடத்தி சென்றது தெரிய வந்தது. இதன் பேரில் போலீசார் கார் ஓட்டி வந்த நபரை பிடித்து விசாரித்தனர். இதில் puducherry முத்தியால்பேட்டை செயின்ட் ரொசாரியா தெருவை சார்ந்த கவியரசன் வயது 50 என்பதும் puducherry பழைய பேருந்து நிலையம் எதிரில் மது பாட்டில்கள் வாங்கிக் கொண்டு சென்னையில் நண்பரிடம் கொடுப்பதற்கு கடத்தி சென்றதும் தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் போலீசார் அவரை கைது செய்து வழக்கு பதிவு செய்தனர். மேலும் அவர் கடத்தி வந்த 48 மது பாட்டில்கள், 110 லிட்டர் puducherry சாராய பாக்கெட்டுகள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்தனர். பணி நிரந்தரம் கோரி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் முதல்வர் உடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகு போராட்டத்தை திரும்ப பெற்றனர். பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி 288 ஒப்பந்த ஆசிரியர்கள் கடந்த 4 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது 5க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையே போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை என்ஆர் காங்கிரஸ் பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam, KSP Ramesh, Bhaskar, Lakshmikanthan ஆகியோர் சட்டப்பேரவைக்கு வரவழைத்து பேசினர். அப்போது முதலமைச்சரை சந்தித்து ஒப்பந்த ஆசிரியர்களின் பிரதிநிதிகள் பேசினர். அப்போது போராட்டத்தால் பயனில்லை என்று கூறிய முதல்வர் அதிகாரிகள் உதவியுடன் துணைநிலை ஆளுநருக்கு கோப்புகளை அனுப்பி ஒப்பந்தம் நீடிக்கப்படும் என்று கூறினார். இதனையடுத்து போராட்டம் திரும்ப பெறப்படுவதாக ஒப்பந்த ஆசிரியர்கள் அறிவித்தனர். puducherry அருகே நெட்டப்பாக்கம் பகுதியில் இருசக்கர வாகனங்களை திருடியதாக 3 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து 6 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. puducherry அருகே உள்ள நெட்டப்பாக்கம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கரியமாணிக்கம் பகுதியை சார்ந்தவர் தாமோதரன். இவரது இருசக்கர வாகனம் கடந்த 3ஆம் தேதி திருடு போனது. இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் நெட்டப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆராய்ந்து இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை அடையாளம் கண்டனர். அதன்படி கடலூர் பகுதியை சார்ந்த பானு பிரசாத், எறையூரை சார்ந்த விஜயகுமார், மணிகண்டன் ஆகியோர் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து 3 பேரையும் நெட்டப்பாக்கம் போலீசார் வெள்ளிக்கிழமை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து சுமார் ரூபாய் 3.50 லட்சம் மதிப்பிலான 6 இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர். கைதானவர்கள் puducherry நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுவை மாநிலத்தில் காவல் நிலையங்களில் சனிக்கிழமை நடைபெற்ற மக்கள் நீதிமன்றத்தில் 30 புகார்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை மாநிலத்தில் உள்ள காவல் நிலையங்களில் மக்கள் குறை கேட்கும் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி சனிக்கிழமை தோறும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கண்காணிப்பாளர் வீரவல்லவன் உள்ளிட்டோர் பொதுமக்களின் மனுக்களை பெற்று குறைகளை கேட்டு நடவடிக்கை மேற்கொண்டனர். வெளியூர் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர்கள் வம்சதிரெட்டி, சிவம் ஆகியோரும், முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் பக்தவத்சலம், காலாப்பட்டு காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் ஆகியோரும் பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை மேற்கொண்டனர். காரைக்கால், மாஹே உள்ளிட்ட சனிக்கிழமை அனைத்து பகுதிகளிலும் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் 66 புகார்கள் மக்களிடமிருந்து பெறப்பட்டு அவற்றில் 30 புகார்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டதாக காவல் உயரதிகாரிகள் தெரிவித்தனர். முகாமில் 37 பெண்கள் உள்ளிட்ட 218 பேர் பங்கேற்றதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.
வக்ஃப் வாரிய சட்ட திருத்தம் நகல் கொளுத்தும் போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட தந்தை பெரியார் திராவிட கழகத்தினரை போலீசார் கைது செய்தனர். வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரியில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் நேரு வீதியில் காமராஜர் சிலை முன்பு வக்ஃப் வாரிய சட்ட திருத்தம் நகல் கொளுத்தும் போராட்டத்தை இன்று நடத்தினர். தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் செயலாளர் இளங்கோ தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் தமிழ் ஆதரவு அமைப்பினர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து வக்ஃப் வாரிய சட்ட திருத்தம் நகல் கொளுத்தினர். அதனை பறிக்க போலீசார் முயன்ற போது அங்கு சில நிமிடங்கள் பரபரப்பு காணப்பட்டது. இந்திய ஒற்றுமை இயக்கம் சார்பில் puducherry அண்ணா சிலை அருகே வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இஸ்லாமியர்களை வஞ்சிக்கும் வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் puducherry இந்திய ஒற்றுமை இயக்கம் சார்பில் அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொறுப்பாளர் எனாமுல் ஹாசன் தலைமை தாங்கினார். இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் MP Vaithilingam, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் செயற்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியன், காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஹாசன், காங்கிரஸ் மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, திமுக சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் முகமது ஹாலிக், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் சஹாபுதீன், அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் தலைவர் சம்சுதீன், சிறுபான்மையினர் நலச்சங்க தலைவர் பஷீர், திமுக சிறுபான்மை நலப்பிரிவு துணை அமைப்பாளர் நாகூர் மீரான் மற்றும் பல்வேறு சமூக இயக்கங்களின் தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பாஜகவின் 45ஆம் ஆண்டு தொடக்க நாள் காரைக்காலில் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. பாஜகவின் 45ஆம் ஆண்டு தொடக்க நாள் நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இது ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் வடக்கு தொகுதிக்குட்பட்ட அன்புநகர் பகுதியில் மாவட்ட பாஜக OBC அணி தலைவர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் மாவட்ட பாஜக பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் பாஜக கொடியினை ஏற்றி வைத்து கட்சியின் ஸ்தாபகர்கள் தீனதயாள் உபாத்தியாயாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அப்பகுதி மாணவர்கள் 100க்கும் மேற்பட்டோருக்கு நோட்டு, பேனா, பெண்களுக்கான சுகாதார பெட்டகம் வழங்கி கட்சியின் 45வது தொடக்க நாள் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில தொழில்துறை இணை அமைப்பாளர் சுரேஷ் கண்ணா, OBC அணி மாவட்ட செயலாளர் நீலமேகம், அமைப்பு சாரா தொழிலாளர்களின் மாவட்ட தலைவர் ஞானவேல் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு puducherry கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழிப்புணர்வு மராத்தான் போட்டியை சபாநாயகர் செல்வம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ரீபான் மல்டி ஸ்பெஷாலிட்டி தெரப்பி சென்டர் சார்பாக உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு puducherry கடற்கரை சாலையில் ஆட்டிசம் விழிப்புணர்வு மராத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட NSS மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர். இதன் மூலமாக பொதுமக்களுக்கு ஆட்டிசம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக puducherry சட்டமன்ற பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு விழிப்புணர்வு மராத்தான் போட்டியை கொடியசைத்து விழாவினை தொடங்கி வைத்தார். கடற்கரை சாலையில் தொடங்கிய இந்த விழிப்புணர்வு மராத்தான் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கடற்கரை சாலையை வந்தடைந்தது. தொடர்ந்து அவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. puducherry முத்தியால்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் பிறந்தநாள் விழா தொகுதி மக்களுடன் இணைந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. puducherry முத்தியால்பேட்டை தொகுதியின் முன்னாள் திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது பிறந்தநாள் விழாவை தொகுதியின் மக்களுடன் இணைந்து பெருமாள் கோவில் வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அனைவரும் வாழ்த்துக்கள் கூற சிறப்பாக கொண்டாடினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் பிறந்தநாள் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக மாநில கழக அமைப்பாளருமான சிவா முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியின் போது சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதியின் கழக செயலாளர்கள், மாநில அணிகளின் அமைப்பாளர்கள், முத்தியால்பேட்டை தொகுதியின் கழக நிர்வாகிகள் மற்றும் தொகுதியின் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பெருமாள் கோவில் வீதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் மதிய விருந்து வழங்கப்பட்டது. ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜை, 2000 லிட்டர் பால் உள்ளிட்ட திவ்ய திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராம நவமியை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திண்டிவனம் puducherry சாலையில் பஞ்சவடி பகுதியில் அமைந்துள்ள 36 அடி உயரம் கொண்ட அருள்மிகு ஸ்ரீ விஸ்வரூப ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ராம நவமியை முன்னிட்டு 36 அடி விஸ்வரூப ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமிக்கு 2000 லிட்டர் பால் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட மங்கள திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் ஸ்ரீ ராமமூர்த்திக்கு புன்ஹவாசனம், விசேஷ மூலமந்திரம், யாகம் உள்ளிட்டவற்றை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 106 திவ்ய தேசங்கள் யாத்திரையாக சென்ற ராமர் பாதத்திற்கு பூஜைகள் மற்றும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோடப்பாக்கம் பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி பாஜக சார்பில் பாஜக கட்சியின் ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி பாஜகவின் ஸ்தாபன தினம் கொண்டாடப்படுகிறது. பாஜக கட்சியின் 44வது ஸ்தாபன தினத்தை சிறப்பாக கொண்டாடும் வகையில் puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி தலைமையில் பாஜக கட்சியின் கொடியேற்றி ஸ்தாபன தினம் கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி பேசுகையில் பாஜக கட்சியின் ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு கட்சி உருவான விதம், கட்சியில் எவ்வாறு நம் கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை எடுத்துக் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர்கள் சிவசங்கர், ஸ்ரீனிவாசன், மகளிரணி தலைவர் மல்லிகா, கிளை தலைவர்கள் ஏழுமலை, முரளி, மணிகண்டன், அமுதன், கனகு, ஜீவா, அன்னபூரணி உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஸ்தாபன தினத்தை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பாஜக கட்சியினர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். முன்னதாக பாஜக கட்சியின் ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு வாழ்த்து கோஷம் எழுப்பப்பட்டது. ஊசுடு தொகுதி கோபாலன்கடை பகுதியில் பாஜக சார்பில் தேசிய மகளிர் தின விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் கடந்த மார்ச் 8ஆம் தேதி தேசிய மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம், சேந்தநத்தம் உள்ளிட்ட மகளிர் தின விழா சிறப்பான முறையில் கடந்த மாதம் கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து ஊசுடு தொகுதியில் மூன்றாவது நிகழ்வாக கோபாலன்கடை பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி ஊசுடு பாஜக மகளிரணி சார்பாக மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மகளிருக்கான நாற்காலி போட்டி, கொக்கோ, லெமன் ஸ்பூன், தண்ணீர் நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. மகளிரணி தலைவி மல்லிகா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, பொதுச் செயலாளர் சிவசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இளைஞரணி தலைவர் உலகநாதன், மகளிரணி துணைத் தலைவி உதயா, ஊர் முக்கியஸ்தர்கள், கௌரவ தலைவர் சாரங்கபாணி, சுப்பு, கிளை தலைவர்கள் மணிகண்டன், அம்சா, பொறுப்பாளர் சிங்காரவேல், மகளிரணி நிர்வாகிகள் லட்சுமிகாந்தம், தனலட்சுமி, லக்ஷ்மி, எழிலரசி, ராஜேஸ்வரி, சந்திரா, விஜயலட்சுமி மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊசுடு தொகுதியின் பாஜக மகளிர் அணியினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு சத்யா சிறப்பு பள்ளி சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை நலத்துறை செயலர் சுந்தரேசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு puducherry சமூக நலத்துறை மற்றும் சத்யா சிறப்பு பள்ளி இணைந்து உலக ஆட்டிசம் தினம் காந்தி திடலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நலத்துறை செயலர் சுந்தரேசன் மற்றும் சமூக நலத்துறை இயக்குனர் ராகினி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். சத்யா சிறப்பு பள்ளியின் இயக்குனர் சித்ரஷா சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று கௌரவித்தார். மேலும் விழாவில் ஆட்டிசம் குழந்தைகள் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பொதுமக்கள் உணர்ந்து கொள்ளும் வகையில் கண்காட்சி மற்றும் பேரணி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் மாற்றுத்திறன் ஆட்டிசம் குழந்தைகள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் பிரச்சனைகளை பொதுமக்கள் உணர்ந்து கொள்ளும் வகையில் கண்காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஆட்டிசம் குழந்தைகள், அவர்களுடைய பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த கண்காட்சி மற்றும் பேரணியில் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியினை puducherry சமூக நலத்துறை மற்றும் சத்யா சிறப்பு பள்ளி இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவில் வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். puducherry ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பிற்கான பணி ஆணை வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் DANFAC மேலாண் இயக்குனர் செந்தில்நாதன், தக்ஷீலா பல்கலைக்கழக வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், செயலர் நாராயணசுவாமி, பொருளாளர் ராஜராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு வேலை வாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி ஆணைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கல்லூரியின் அனைத்து டீன்கள், தேர்வுத்துறை கட்டுப்பாட்டாளர், துறை தலைவர்கள் மற்றும் அனைத்து துறை வேலைவாய்ப்பு ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்டோருக்கு பரிசுகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். உருவையாறு ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் ஸ்ரீ அர்ஜுனர் ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. puducherry மாநிலம் உருவையாறு கிராமம் அருள்மிகு பாப்பாத்தி அம்மாள் என்கின்ற ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு கடந்த மாதம் 31ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக ஸ்ரீ அர்ஜுனர் ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கல்யாண உற்சவம் வேத மந்திரங்கள், ஓதமங்கல வாத்தியங்கள் ஒலிக்க திருமாங்கல்யம் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள், 7ஆம் நாள் உபயதாரர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனர், ஸ்ரீ திரௌபதியம்மன் உற்சவ வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உருவையாறு கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ அதிகார நந்திக்கு சுயசாம்பிகை திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அதிகார நந்திக்கு சுயசாம்பிகை திருக்கல்யாண உற்சவம் மாலை 4 மணி அளவில் அதிகார நந்திக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அதிகார நந்திக்கு திருக்கல்யாண உற்சவம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் உபயதாரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமை தாங்கினார். ஆலய நிர்வாக அதிகாரி திருக்காமேஸ்வரன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. பங்குனி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக பங்குனி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தேங்காய் சித்தர் சுவாமிகள் கோவிலின் கோவில் நிர்வாகி ஆறுமுகம் மற்றும் தக்ஷாமூர்த்தி, ரகுராமன், ராஜகோபால், ஆடிட்டர் சந்திரசேகர், விஜய், செல்வி, விஜயா, அமுதா, ஐஸ்வர்யா மற்றும் வள்ளலார் சுவாமிகளின் அருட்தொண்டர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திமுக சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, குளிர்பானங்கள் உள்ளிட்ட பொருட்களை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வழங்கினார். கோடை வெயிலை தணிக்கும் வகையில் திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தலை திறந்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திமுக விழுப்புரம் வடக்கு மாவட்ட சார்பில் திண்டிவனம் 27வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஷிபியுலா ஏற்பாட்டில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு தண்ணீர் பந்தலை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திறந்து வைத்து 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி, குளிர்பானங்கள் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதில் திரளான பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.